ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறது ராகு கேது தோஷத்தை பத்தி நிறைய பதிவுகள், நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ராகு கேது பரிகாரத்துக்காக நிறைய கோவில்கள் பரிகாரங்கள்லாம் இருக்கு. நம்மளுக்கு காளஹஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம், கீழ் பெரும்பள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பல ராகு கேது ஸ்தலங்களை நம்ம பார்த்திருக்கோம். நிறைய கோவில்கள் ராகு கேது பரிகார ஸ்தலங்களா இருக்கிறதையும் அந்த கோவில்களுக்கு போயிட்டு பரிகாரம் நிவர்த்தி பண்ணிக்கிறதையும் பார்த்திருக்கோம். ஆனா நம்மளை தேடிய ஒரு அரிய வாய்ப்பு வந்திருக்கு. அதாவது இந்த ராகு கேது ரெண்டு தோஷத்தையும் நிவர்த்திய நாமாவே செய்து கொள்ளக்கூடிய, அதாவது நம்ம கரெக்டா அதற்கான நாள் பார்த்து செய்யக்கூடிய ஒரு நாள் வந்து மிக சமீபத்துல வந்திருக்கு. அதுதான் என்னன்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி. புரியுதுங்களா? நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் இந்த நம்மளுடைய ஆடி மாதத்துல வரப்போகுது. இந்த கருட பஞ்சமி நாக சதுர்த்தி என்னைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வரக்கூடிய எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு நாக சதுர்த்தி. அதற்கு அடுத்த நாள் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி. இந்த எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு நாக சதுர்த்தின்னு சொன்னேன் இல்லையா? இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய இருக்கக்கூடிய வீட்டுக்கு அருகாமையில பாம்பு புற்று உள்ள கோயிலுக்கு நம்ம போனோம். போயிட்டு அந்த பாம்பு புற்றுக்கு மஞ்சள் குங்குமத்தை தெளித்து சுத்தமான பசும்பாலை அந்த பாம்பு புற்றுக்கு விடணும். அதாவது பாம்பு புற்றுக்குன்னா அங்க வச்சிருக்கக்கூடிய பாம்புக்கு நம்ம பால் ஊற்றக்கூடிய பாத்திரமோ இல்ல அங்க இருக்கக்கூடிய தேங்காயினோட ஓடு பகுதி இருக்கும். இதுல எதுலையாவது ஒண்ணுத்துல வந்து நம்ம அந்த பசும்பாலை விட்டுட்டு மஞ்சள் குங்குமத்தை அந்த நாக புத்துக்கு நம்ம தெளிச்சுட்டு நாக புற்று சுத்தி வலம் வர முடிஞ்சதுன்னா ஒரு ஒன்பது முறை சுற்றி வர்றது அப்படிங்கிறது இந்த நாகதோஷம் யாருக்காவது இருந்ததுன்னா அந்த நாகதோஷம் பரிபூர்ணமா விலகிடும். இந்த நாகதோஷம் இருந்தது அப்படின்னாலே குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், திருமணம் தள்ளி போயிடும், கணவன் மனைவி சேர்ந்து இருக்க முடியாது. இந்த அமைப்பு நாகதோஷத்தினாலதான். இந்த நாகதோஷத்துக்கு ஒரே ஒரு நிவர்த்தி, வரக்கூடிய நாக பஞ்சமியை சரியா பயன்படுத்திக்கோங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி வியாழக்கிழமைக்கு நாக சதுர்த்தி, அதுவும் உத்திரம் நட்சத்திரத்துலதான் வருது, சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல வருது. ஆகையினால அந்த நாகதோஷ நிவர்த்தி பரிகாரத்தை அன்னைக்கு பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமி எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு விஷ ஜந்துக்கள் இருக்கு இல்லையா, அதாவது பாம்பு, தேலு, செய்யான், பூரான், இது மாதிரி விஷ பூச்சிகள் ஏதாவது நம்மளை கடிச்சிருந்தாலோ, இல்ல விஷ பூச்சிகள் இது மாதிரியான பாம்புகள் அடிக்கடி நம்ம வீட்டுல நடமாட்டம் இருந்துட்டே இருக்கு, எப்போ பார்த்தாலுமே எங்க வீட்டுக்குள்ள பாம்பு வந்துட்டே இருக்கு, ரொம்ப பயமா இருக்குன்னு நினைக்கிறவங்க கருட பஞ்சமி நாள்ல பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய கருட பகவானுக்கு அர்ச்சனை செய்து கருட பகவானையும் பெருமாளையும் சேர்த்து ஒன்பது முறை சுற்றி வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா இந்த விஷ ஜந்துக்களால ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கிடும். அப்போ நாக சதுர்த்தியும் பயன்படுத்திக்கணும், கருட பஞ்சமியும் பண்ணணும். நாக சதுர்த்தியை பண்ணவங்க கண்டிப்பா கருட பஞ்சமி அன்னைக்கும் பண்ணணும். கருட பஞ்சமி வழிபாடு பண்றவங்க நாக சதுர்த்தி அன்னைக்கும் புற்று வழிபாடவே பண்ணிட்டு தான் வரணும். சரி, இந்த வழிபாடு பண்றதுனால யாருக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ஸ்கின் டிசீஸ் இருந்துட்டே இருக்கும். என்ன ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் சில நாள் குறைஞ்சிடும், திடீர்னு பார்த்தா அந்த ஸ்கின் டிசீஸ் அதிகமாயிட்டே இருக்கும், ரொம்ப அலர்ஜி ஏற்பட்டுட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலுமே அது சரியாகவே ஆகாது. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த நாக சதுர்த்தியையும் கருட பஞ்சமியும் சரியாக பயன்படுத்திட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா இந்த தோல் வியாதியிலிருந்து முற்றிலுமாக விடுபடக்கூடிய தன்மை ஏற்படும். அடுத்தபடியா யாருக்கெல்லாம் இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி பயன்படும் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருட்களை வாங்கினாலும் அந்த பொருட்கள் வந்து ஒண்ணு உடஞ்சு போயிடும், இல்ல காணாம போயிடும். அது மாதிரி இருக்கக்கூடிய இப்ப அந்த அந்த வாங்கின பொருள் நமக்கே பிடிக்காம போயிடும். அந்த தோஷம் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் பயன்படுத்திக்கோங்க இந்த விரத நாட்களை. மேலும் யாரெல்லாம் இந்த விசேஷம் வந்து பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு முறையா கிடைக்க வேண்டிய வீடோ மனையோ சொத்தோ பாகமோ கிடைக்காம இருந்ததுன்னா இந்த நாக சதுர்த்தி வழிபாடும் இந்த கருட பஞ்சமி வழிபாடும் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய நம்மளுடைய தார்மீக உரிமையுள்ள சொத்து, வீடு, மனை யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். அப்படி இந்த நாக தோஷமோ இல்ல இந்த ராகு தோஷமோ இந்த கேது தோஷத்தினால பாதிக்கப்பட்ட குழந்தைங்க ரொம்ப மந்தமா இருப்பாங்க, ரொம்ப புத்தி கூர்மை குறைவா இருக்கும், படிச்சா ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் கூட இந்த நாக சதுர்த்தியையும் கருட பஞ்சமியும் வழிபாடு பண்ணலாம். மிக முக்கியமா ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமியில யாருக்காவது சா காலசர்ப தோஷம் நாகதோஷம் இருக்குன்னா அன்னைக்கு உங்க கண்ணுல கண்டிப்பாக நாகங்கள் மட்டும் தென்பட்டுருச்சு, பாம்பு வந்து நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமா தோஷ நிவர்த்தி தான், இதுல சந்தேகமே கிடையாது. ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல உங்களால அது பாத்துட முடியாது.
அப்படி நம்ம கோவில் கோயில்ல வெளியில போகும்போதும் அன்னைக்கு கரெக்டா நம்ம அன்னைக்கு பாம்பை பார்த்துட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னே தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால இதை பத்தி நீங்க பயப்பட வேண்டியதில்லை. நாக சதுர்த்தியையும் பயன்படுத்திக்கோங்க, கருட பஞ்சமியும் பயன்படுத்திக்கோங்க. திரும்ப ஒரு தரம் சொல்றேன், நாக சதுர்த்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம் எட்டாம் தேதி அன்னைக்கு நாக சதுர்த்தி வியாழக்கிழமை. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கருட பஞ்சமி. இந்த ரெண்டு நாட்களையும் பயன்படுத்திக்கிட்டு இந்த ராகு கேது தோஷம், நாக தோஷம், காலசர்ப தோஷம், ஆஹ் இது மாதிரியான நாக தோஷங்கள், இந்த புத்திர தோஷம், கலத்திர தோஷம், இது எல்லாத்துக்குமே இந்த நாகராஜா வழிபாடு பண்றதும், நாகர் சிலைகளை கழுவி பால் அபிஷேகம் செய்து அதற்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதும், ஐந்து தலை நாகம் இருக்கக்கூடிய அந்த சிலைகளை அபிஷேகம் செய்து அரச மரத்தடியில வழிபாடு பண்றதும், பிள்ளையாருக்கு பக்கத்துல இருக்க நாகங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு பண்றதும், எது வேணாலும் பண்ணலாம் நாக சதுர்த்திக்கும் கருட பஞ்சமிக்கும். ஆகையினால இந்த வழிபாடு முறைகளை முறையாக செய்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணிக்கணுன்றதுக்காக கேட்கிறேன். மிக முக்கியமாக எந்த நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள், சுவாதி நட்சத்திரக்காரர்கள், உங்களுக்கு சதய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கருட பஞ்சமியை பயன்படுத்திக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரக்காரர்கள் நாக சதுர்த்தி தினத்தை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆகையினால இந்த தினங்களை வழிபாடு பண்ணி தோஷ நிவர்த்தி பெறணுங்கிறதுக்காக கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.